ஜீவா ஹிஸ்டரி பார்வையாளர்களுக்கு வணக்கம் இன்றைய நேர்காணலில் தேசிய தௌவித் கூட்டமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளரும் தலைவரும் ஆகிய பிஜே நம்ம இஸ்லாம் குறித்தும் இஸ்லாமிய அரசியல் குறித்தும் பேசியிருக்கேன் நான் இஸ்லாமிய அரசியல் குறித்து நானே பேசுவேன் ஆனா இஸ்லாம் மதம் சார்ந்து உங்களை போன்றவர்கள் தான் பேச முடியும் மார்க் நான் சொல்லியிருக்கேன்னு அது குறித்து நம்ம உரையாடல் பண்ணியிருக்கோம் அது குறித்து கேள்விகள் சந்தேகங்கள் முரண்பாடுகள் இதெல்லாம் எப்படி பார்க்கறது நிறைய நம்ம பேசியிருக்கோம் இப்ப நம்ம கொஞ்சம் ஒரு அடுத்த கட்டமா ஒரு விஷயம் நான் யோசிச்சது இந்து மதத்துல பேய் இருக்கு பேய் பிசாசு இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு உன்னை பேய் தான் ஆட்டுது பேய் ஓட்டணும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்து மதத்தை சேர்ந்த பலர் நம்புறத நான் பார்த்துருக்கேன் கிறிஸ்துவ மதத்துலேயும் வந்து உன்னை சாத்தான் பிடிச்சி சைத்தான் இறங்கியிருக்கு அப்படின்னு சொல்லி அதுக்காக ப்ரே பண்றாங்க அந்த மாதிரி விஷயங்களும் பார்க்குறேன் என்னன்னு கேட்டால் பைபிள்லேயும் அவங்க என்ன நம்புறாங்க பேய் இருக்கு பிசாசு பிசாசு தான் என்ன சொல்ல போனா கிறிஸ்தவர்கள்ட்ட மத்த உருவத்தையோ இதோ நம்புறதா பிசாசை வணங்குறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய கல்ச்சர் எல்லாம் உண்டு இருக்கு இஸ்லாமியர்கள் விமர்சனம் உண்டு இவங்க பாருங்களேன் நம்ம இந்து மத கடவுள் எல்லாம் பிசாசுன்னு சொல்லுவாங்க இந்துக்கள் சொல்லுவாங்க கிறிஸ்தவர்களையும் முஸ்லீம் அவங்க சமைச்சத நம்ம கொடுத்தா நம்ம சாப்பிடுவோம் நம்ம கொடுத்தத சாப்பிட மாட்டாங்க ஏன்னா இது கல்லுக்கு வணங்குனது அது அது ஒரு கான்செப்ட் நான் கேட்க வர்றது இஸ்லாத்திலும் நீங்க சைத்தான்னு சொல்றீங்க சாத்தான் சைத்தானுங்கிறீங்க கிறிஸ்டின் சைத்தானுங்கிறீங்க அப்போ இஸ்லாத்தில் கடவுள் நம்பிக்கை இருக்குன்னு நமக்கு நல்லா தெரியும் கடவுள் இருக்கிறார் அதான் பேசிக் பேய் இருக்கா இஸ்லாத்துல பேய் பிசாசு சாத்தான் இருக்கா அது எப்படி இது செத்து போனவங்க தான் பேயா மாறுவாங்களா இப்போ இப்போ செத்து போனவங்களாம் பேயா மாறி அலையிறாங்கன்னு இஸ்லாம் நம்புதா இல்லை அவங்க வேற எதுவும் இடத்துல இருப்பாங்களா இல்லை அல்லா மாதிரி அவங்க தனி ஒரு கான்செப்டா கடவுள் மாதிரி சைத்தான்னு ஒரு தனி கான்செப்ட் சண்டை போட்டுருக்காங்களா செத்தவங்க தான் சாத்தானா பேயா மாறுறாங்களா இஸ்லாத்துல பேய் பிசாசு குறித்து என்ன கோட்பாடு என்ன கருத்து வச்சிருக்கீங்க அதாவது வேறு சமுதாயங்களில் சாத்தான் பேய் பிசாசு எல்லாம் ஒரே மாதிரி கருத்துலாம் நம்புகிறாங்க இஸ்லாம் மார்க்கத்தில் சைத்தான் இருக்கு நாங்கள் நம்புகிறோம் ஆனால் பேய் கிடையாது நாங்கள் நம்பணும் என்ன வித்தியாசம் சைத்தானுக்கு அது சைத்தான்கிறது என்னன்னு கேட்டால் ஒரு மனிதன் நல்லது செய்ய நீங்கள் நினைக்கிறீங்க உங்களால் செய்ய முடியாமல் போகுது வேணும்னே உங்களை தப்புக்கு ஒரு எழுத்துட்டு போயிடுறான் ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் தீய எண்ணங்களை போடக்கூடிய ஒரு சக்தி இருக்கிறது புகை பூர்வமாக ஒரு புகைப்பிடிக்கிறான்னு பிடிக்கிறவனுக்கு புகைப்பிடிக்கிறவனுக்கு புகைப்பிடிக்கிற தப்புன்னு தெரியும்ல ஏன் இப்போ ஏன் பிடிக்கிறான் அவனுடைய அறிவு சொன்னால் கூட அதை மிஞ்சி அவனை அந்த தப்புளை கொண்டே செலுத்தக்கூடிய ஒரு தாக்கம் ஒரு தாக்கம் வந்து எல்லா மனுஷனுக்குமே இருக்குது தவறு செய்கிற எல்லாருக்குமே தவறுன்னு விளங்கி தான் செய்கிறான் ஆமாம் சேர்த்து குடிக்கிற எல்லாருக்குமே இதே தெரிஞ்சு தான் குடிக்க தெரியுது குடிக்கிறான் ஏன் அவன் அறிவு சொன்னாலும் அவன் அடிமை அடிமையாயிட்றான் அவனை வந்து அடிமைங்கிற ரொம்ப நாளைக்கு பிறகு அடிமையாகிறான் தூக்கத்திலும் அடிமையாகிறது இல்லை தூக்கத்தில் அந்த புகைக்கு அடிமை குடிச்சு பார்ப்போம் குடிச்சு பார்ப்போன் ஏன் குடிச்சு பார்ப்போன்னுக்கு வருது என்று கேட்டால் ஏன் இஸ்லாமதுக்கு என்ன சொல்லுதுன்னு கேட்டால் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் உள்ளே இருந்து கொண்டு தவறான எண்ணங்களை போடக்கூடியவன் செய்தான் இந்த எண்ணங்கள்ல தான் தாக்கத்தை ஏற்படுத்துவோம் இஸ்லாமிய நம்பிக்கைப்படி இந்த பேய் பிசாசுன்ற உடம்புல தாக்கத்தை ஏற்படுத்துறது அடிக்கிறது குதிக்கிறது கத்துறது அதுக்கு சைத்தானுக்கு சம்பந்தம் கிடையாது சைத்தானுங்கிறவன் என்னன்னு கேட்டா கெட்ட காரியங்களை செய்யுமாறு மனிதனை தூண்டுவான் தூண்டக்கூடிய ஒரு சக்தி ஒவ்வொரு மனுஷனுக்கு உள்ளேயும் இருக்கிறது இல்லை அதுக்கு உருவம் கிடையாது உருவம் கிடையாது உருவம் பாத்துருவோம் உங்களுடைய ஆதாம் கதையில பாம்பு வருது ஜின்

தஜாலுங்கம் ஒரு காலத்தில் வரக்கூடிய ஒரு மனுஷன் சரி இது வந்து ஒரு கண்ணுக்கு தெரியாத ஒரு படைப்பு ஓகே இப்ப நம்ம என்னன்னு கேட்டா இப்ப நம்ம சைத்தான் இருக்குன்னு நாங்க நம்புறோம்ல இது அனுபவத்திலே என்ன செய்யலாம் எல்லாரும் உணரலாம் நீங்க தர்மஜான் நினப்பிய ஆனா உங்களால் செய்ய முடியாம ஒருத்தன் தடுப்பான் கொடுத்தா நம்ம குறைஞ்சி போயிரும் அதை செய்யறது யாருலாமே நம்பிக்கை போறான்னா சைத்தான் ஒரு தீய சக்தி உன்னை தூண்டும் அப்படி தூண்டுச்சின்னு சொன்னா சைத்தானை விட்டும் பாதுகாப்பு தர்றேன்னு சொல்லு அந்த எண்ணம் மாறிக்கிறோம் அப்படின்னு இஸ்லாம் வழிகாட்டுது அப்போ இந்த இஸ்லாம் சொல்கிற மாதிரியான ஒன்றை வந்து எல்லாரும் அனுபவிக்கிறார்கள் எல்லா நல்ல காரியம் செய்யும்போதும் தடை ஏற்படுது நல்லதுன்னு நமக்கு தெரிகிறது தர்மம் செஞ்சால் நல்லதுன்னு தெரியுது ஆனால் செய்ய மாட்டேங்கிறோம் கெட்டதுன்னு தெரிகிறது ஆனால் அது செய்கிறோம் டாக்டர்களே குடிக்கிறான் குடிக்க குடி குடி குடியைக் எடுக்கும் போட்டு போட்டு வச்சிருக்கிறாங்க மருத்துவர்களே குடிக்கிறாங்க ஏன்னு கேட்டால் குடி கெட்டது தான் ஆனால் நான் குடிக்கணும் இல்லை அந்த நேரத்தில் சைத்தானை வென்று அல்லா நல்லுவழி காட்ட மாட்டானா அல்ல என்ன செய் மனிதனை சோதிச்சு பார்ப்பதற்காக வேண்டி நீங்க முடிஞ்சதை கெடுத்துக்கடா சொல்லி அவகாசம் கொடுத்த குரான் இந்து மதமும் அப்படித்தானே பண்ணுது எப்படி இந்து மதத்துல இப்படிதானே சைத்தான பத்தி இப்படி சொல்றது இல்லையா உங்க சைத்தான் இல்ல உனைய வந்து உனக்கு சனி பிடிச்சிருக்குங்கிறாங்க வேற வேற வடிவங்கள்ல சனி பிடிச்சிருக்கு அப்ப கடவுள் வந்து சோதிக்கிறாரு திருவிழாட பண்ற விளாடுறாருன்னு அவங்களும் அது மாதிரி தானே சொல்லி அப்படி நம்ம சொல்றோம் கடவுள் ஏன் அதை தடுக்கலன்னு கேக்குறேன் தடுக்கிறாரு எப்படி தடுக்கிறாருன்னு கேட்டா இது நல்லது இது கெட்டது இதனால் நல்லது இதனால் கெட்டதுன்னு விளக்குறார்ல அதான் கடவுள் தடுக்கிறது கடவுள் என்ன செய்யறாரு மூலமாக போதனை செஞ்சு கடவுள் படைத்த குழந்தை கடவுளின் எதிரியான சைத்தான் பிடிக்கல போக விடாம தடுப்பதும் கடவுளோட கடமை தானே இல்ல அது கடவுளுடைய கடமை தடுத்தல் வந்து ரெண்டு வகைக்கு ஒண்ணு வந்து இவன் அதை ஜெயிக்கிறானா மன உறுதியா நிக்கிறானான்னு பாக்குற சோதனைக்கு கொடுக்கும் பொழுது அப்ப உனக்கு சுதந்திரம் கொடுக்கணும் சுதந்திரம் தான் அவன் என்ன செய்வான் அதை செய்வானா செய்ய மாட்டானான்ற ஒரு கூலி கொடுக்க முடியும் அப்போ சைத்தானை படைத்து சைத்தான் மூலமாக கெட்ட எண்ணங்களை ஏற்படுத்த செய்து அதுவும் கடவுள் தான் செய்கிறாரு அதை செஞ்சு நீ அப்படி செய்வான் நீ வந்து அதை ஜெயிக்கணும் அந்த சைத்தானுடைய எண்ணங்களுக்கு இடம் கொடுக்காமல் நீ ஜெயித்து காட்டுன்னு சொல்லி கடவுள் சொல்கிறாரு அதனால தான் என்ன செய்கிறான் ஒரு முஸ்லீம் வந்து அஞ்சு வேலை தொழுகிறான்டா எதனால் தொழுகிறான் எல்லாரையும் கூட அவன் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கலாம் அவன் சைத்தானை ஜெயிச்சுட்டு தான் வர்றான் தான தர்மங்கள் வழங்கறது எல்லாம் ஜெயித்தவர்களுக்கு தான் இதெல்லாம் செய்ய முடிகிறது தவறான காரியங்களை செய்ய வாய்ப்பு இருந்தாலும் செய்ய வந்து தவிர்த்து கொள்ளக்கூடிய மக்கள் நிறைய பார்க்குறோம் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா இந்த சைத்தானுடைய வலை சைத்தான் நமக்கே தெரியுது அதாவது நமக்குள்ள அப்படி ஒரு தூண்டுதல் இருக்கா இல்லையா ஒவ்வொருத்தரும் வழங்குறோமா இல்லையா அதை அல்லாதானே செய்றாரு அல்லாதான் செய்யறோம் ஆனா அல்ல செய்யறாங்க தான் உங்களுக்கு சொல்லிட்டானே சைத்தான் ஒரு சக்தி மூலமா செய்யறேண்டு இந்த சைத்தானை அல்லா படைக்காமலே இருந்திருக்கலாமே நல்லாதான படைச்சாரு சைத்தான் நல்லாதான் படைச்சாரு மனிதர்களையும் படைச்சிட்டு சைத்தான் மாதிரி ஆட்களையும் படைக்காம இருக்கலாம் ஏன் எதுக்குன்னு கேட்டா நமக்கு வந்து உங்க பார்வையில அத கேக்கிறீங்க கடவுள் என்னத்துக்காக படைச்ச அவர் ஒரு நோக்கம் என்ன செய்யறான்னுட்டா எல்லாரையும் நான் படைச்சேன்ல படைத்த மனிதர்கள் வந்து என்னுடைய கட்டளையை கேட்டு நடக்கிறார்களா இந்த தீய சக்தியை தூண்டுதலுக்கு பணிகிறார்களா என்று பார்ப்பதற்கு நான் சுதந்திரம் கொடுத்திருக்கிறேன் அதனால தான் என்ன செய்ய தடுக்கிறதை தடுத்துடலாம் இல்லாமல் ஆக்கிடலாம் இல்லாமல் ஆக்கிட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஒரு எந்திரமாக தான் செயல்படுவீங்க உங்களை வந்து இது நல்லது இது கெட்டுதுன்னு தெரிஞ்சு அதை விலகும் தான் நீங்கள் மனுஷனாக செயல்படுவீங்க நீங்கள் அது கெட்டதையே நாடாமல் படைக்கப்பட்டீங்கன்னு வைங்க ஒரு ஆடு மாடு மாதிரி போயிடுவீங்க நீ கெட்டதே நாடாமல் இருந்தீங்கன்னு நீ அப்படி தான் நீங்கள் உங்களுடைய இயல்பை அமைஞ்சு போயிடும் அப்படி இருந்தால் அதுக்கு கூலியோ பரிசோ தண்டனையோ கொடுக்க முடியாது அப்போ உங்களுக்குன்னு என்ன செய்யணும்னு கேட்டால் அந்த உணர்வை தரணும் இது தப்புன்னு உணர்த்தணும் நீ விரும்புனா அதை மீறிக்க விரும்புனா செஞ்சிக்க செஞ்சினா உனக்கு தண்டனை மீறிட்டேன்னா உனக்கு பரிசு தருவேன் அப்படி அப்படி சொல்வது வந்து எதுக்குன்னு கேட்டால் அப்போ தான் சுதந்திரம் உள்ளவனாக மனிதன் இயங்க முடியும் அப்படி இல்லாமல் நீங்கள் சொல்கிறபடி எல்லாரையும் ஒரு நல்ல வாரி வாரி வழங்குற வள்ளலாம் படைச்சிட்டான்னு வைங்க அது வந்து அவன் அவன் செஞ்சான்னு வராது அவனுடைய சுபாவம் அந்த இயற்கை அவனுடைய சுபாவம் இப்படி இருக்கிறனால செஞ்சான்னு வந்துடும் அவனுக்கு என்ன செய்ய நினைச்சா செலவு செய்ய முடியணும் நினச்சா செலவு செய்யாமல் இருக்க முடியணும் அதில் ஒன்றவன் தேர்ந்தெடுக்கணும் தேர்வு செய்தல் ஒன்று இல்லைன்னா அவனுக்கு எப்படி ஒரு பரிசு கொடுப்பீங்க தேர்வு செய்தல் எப்போ வரும் அவன் அவனுக்கு வந்து இப்படியும் போகலாம் அப்படியும் இருந்தால் தான் தேர்வு செய்தல் இருக்குது ஒரு சாய்ஸ் இருந்தால் அப்படி தேர்வு செய்தல் வரும் ஒரே சாய்ஸ் தான் நீ வந்து குடிக்க குடிக்கவே மாட்டாய் அப்படி எழுதிட்டு அவனுக்கு சாய்ஸே இல்லையே அவன் நினைச்சாலும் குடிக்க முடியாது நினைக்க மாட்டானே அப்போ அவனுக்கு சாய்ஸ் இருந்து அதை ஜெயிக்கணும் மனிதன்ட கடவுள் எதிர்பார்க்குறதுன்னு உனக்கு அறிவு கொடுத்துருக்கணும்ல உனக்கு சாய்ஸ் வந்து ரெண்டு தந்திருக்கானில்ல அது தேர்ந்தெடு பின்னா அறிவுக்கு என்ன வேலை கொடுக்க நீ அறிவை வச்சுக்கிட்டு ஏன் அது வேலை கொடுக்காம இருக்கிற அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் கடவுள் என்ன செய்யற அவருடைய படைப்புகளுக்கு வந்து அறிவையும் கொடுக்குறாரு அறிவுங்கிறது கடவுளே வந்து கிட்ட உட்கார்ந்துருக்குற மாதிரி தான் அறிவுங்கிற ஒரு ஆயுதத்தையும் கொடுத்துப்பட்டு இவன் இந்த மாதிரிலாம் உன்னை தூண்டுறாங்கிற மாதிரி ஒரு எச்சரிக்கையும் பண்ணிவிட்டு நீ அவன் செய்யும் பொழுது உடனே இதை செய்தான் தான் இதை செய்கிறான்னு உணர்ந்து சொல்கிற லாஜிக் எனக்கு புரியுது ஒரு அப்பாவி குழந்தைகளை பெண்களை ஒருத்தன் பாலியல் வன்புணர்ச்சி செய்யறான் கண்டிப்பா இது கடவுளுக்கு புறம்பான செயல் சைத்தானின் தூண்டுதல் அப்ப இந்த மாதிரி நேரத்துல சைத்தான் கடவுளை மீறி சைத்தானுடைய செயல் செய்யறான் அப்படின்னு எடுத்துக்கலாம் இதுல பாதிக்கப்படுற அந்த பெண்களுக்கு என்ன நியாயம் இருக்கு அவங்க வந்து கடவுள் வழிப்படிதான் நடந்தாங்க அல்லா சொல்றபடிதானே அந்த பெண் நடந்திருப்பாங்க அது இஸ்லாமியரோ கிறிஸ்தவரோ இல்ல அவங்க செயல்படுற அவங்க தாக்கப்பட்ட உளவுல இருக்கிறாங்க அவங்க எந்த முடிவு எடுக்கலையே இல்ல அவங்க எந்த முடிவு எடுக்கப்பட்டவங்க இப்ப இவன் அல்லாஹ் வந்து சைத்தானையும் படைச்சு நமக்கு நல்வழியும் காட்டியிருக்காரு சைத்தான் பேச்சை கேட்டு வீணா போயிடக்கூடாதுன்னு சொல்றாரு சரி இந்த சைத்தான் பேச்சு கேட்டு பண்றவன் சிகரெட் குடிக்கிறவன் தன்னை அழிச்சுக்கிறான் ஆமா ஒரு பாலியல் வன்புணர்ச்சி பண்ணணும்ங்கிற ஒரு முருக புத்தி ஒரு சைத்தான் புத்தி வந்த ஒருவன் உங்க லாங்குவேஜ்ல சைத்தான் புத்தி வந்த ஒருவன் இன்னொரு பெண்ணோட வாழ்க்கைய ஒரு குழந்தைய யாரையோ ஒருத்தரை கெடுக்கும்போது போது மத்தவங்க பாதிக்கப்படுறாங்களே அப்ப கூட அல்லாஹ் தடுக்கணும்ல இல்ல பாதிக்கப்படத்தான் செய்வாங்க அதுக்கு மட்டும் இல்ல எல்லாத்தையுமே தடுக்கணும் உங்க பாத்தீங்கன்னா அத மட்டும் தடுக்க கூடாது திருட்ட தடுக்கணும் நீ எந்திரமா அவன் பழையபடி அதே தவறு என்ன வரும்னு கேட்டா வரும் திருடவே மாட்டீங்க நீங்க சொல்லவே மாட்டீங்க தப்பு செய்யறவனை தடுக்க வேணாம் மறுமையில வச்சு பாவ கணக்கு இறுதி நாள் சரி பாதிக்கப்படுறவனை கேக்குறேன் தான செய்யுங்க எந்த தப்பு செஞ்சாலும் பொய்யே சொன்னா கூட அதனுடைய அளவுக்கு ஒருத்தனுக்கு பாதிப்பு தானே இல்ல இன்னொருத்தனுக்கு பாதிப்பு வருது ஒருத்தனை பாதிக்கிறான் அவன் ஒருத்தர் அவனுக்கு ஒரு பாதிப்பு தானே உண்மைக்கு மறைச்சி

பாத்துக்குவான் கடவுள் மறுமையில நமக்கு நல்லது தருவான் பைபிள் என்ன சொல்றாங்க ராஜ்யம் ஏழைகளுக்கு அல்லாவுக்கு வந்து ஏழைகளுக்கு கொடுப்பாங்க இது ராஜ்யம் கொடுப்பாங்கன்னு பைபிள் சொல்லுது எல்லா மதமும் கடைசியில பாருங்க கஷ்டப்படுறதுக்கு மறு ஜென்மத்துல புண்ணியம் உண்டுங்கிறாங்க அப்ப அதே நம்புனா இந்த மத நம்பிக்கை மக்கள்கிட்ட இருந்துச்சுன்னா கொடுங்கோலர்கள் சர்வாதிகாரர்கள் ஹிட்லரு முசோலினி ராஜபக்சேக்கள்னு எல்லாரும் எடுத்துக்கோங்க இப்ப மோடி ஆட்சியை எடுத்து கூட போராடாதீங்க மறுமையில நம்ம பாத்துக்கலாம் மோடி ஆட்சி எல்லாத்தையும் விடுங்க எல்லாம் கடவுளுக்கு தெரியாதா சைத்தான்னு அப்படி நம்ம போராடாதீங்க பிரார்த்தனையும் துவாவும் போதும் ப்ரே பண்ணுங்க துவா கேளுங்க போதுங்கிற மாதிரி ஆயிரும் அப்புறம் எதுக்கு நம்ம தெருவில் இறங்கி போராடணும் இது பண்ணும் போராட்டத்துக்கு எதிரால போகுது இது பாசிஸ்டவாதிகளுக்கும் தப்பானவர்களுக்கும் சாதகமா போயிருமே இந்த கோட்பாடு அப்படி தான் நீங்க சொன்ன மாதிரி தான் அது ஏற்படும் இஸ்லாம் அப்படி சொல்லவே இல்லை அவன் செய்யறான்னு சொன்னா நான் கொடுக்கற தண்டனை மருமையில கொடுப்பேன் சரி நீ உனக்கு ஒரு கடமை இருக்கு போராடுறது போராடுறது சட்டப்படி அவனை தண்டிக்கிறது உன்னுடைய சக்திக்கு உட்பட்டு மரண தண்டனை கொடுக்கறது தலையை வெட்டுறது அதுவும் கடுமையான தண்டனை இஸ்லாம் கொடுத்தானே இருக்குது நீங்களும் காப்பாத்துங்க நீங்க இறங்கி பாரு போராடுங்கன்னு சொல்லி உலகத்துல போராட்டத்தை தடுக்கல போராட்டத்தை தடுக்கிறதுக்கு போராடுறது ஒரு ஜிகாது அறப்போர் என்று சொல்லுகிற இஸ்லாம் இங்கே இருக்கிற நீங்கள் தான் போராடணும் ஒரு பள்ளிவாசல் இடிக்க வந்தான்னு சொன்னால் கடவுள் காப்பாற்றுவான்னு இருக்கக்கூடாது நீங்கள் தான் போய் இடிக்காமல் அதை காப்பாற்றணேன் ஒரு கொலை செஞ்சான்னு சொன்னால் கடவுள் இருக்க இருக்கக்கூடாது கடவுள் பார்த்துக்குருவாருங்கிறது அது ஒரு தனி கான்செப்ட் கடவுள் அந்த இன்னொரு வாழ்க்கை உலகம் அழிஞ்சதுக்கு பிறகு உள்ள இன்னொரு வாழ்க்கை சம்பந்தப்பட்டது இந்த உலகத்துக்கு உள்ள வாழ்க்கை இஸ்லாம் பேசாம இருந்தாதான் நீங்க கேள்வி சரியா பேசுறாங்க பேசுறாங்க பேசு பேசித்தானே இந்த குற்றவியல் சட்டத்தை பத்தி நீங்க ஒரு கேள்வி எல்லாம் கேட்டீங்கள போன தடவை குற்றவியல் சட்டம் கடுமையா இருக்குன்னு சொன்னீங்களே அந்த கடுமையான சட்டத்தை கடவுள் தானே கொடுத்திருக்கிறாரு அந்த சட்டங்கள் மூலமாக நீந்தானே இப்போ உன்னை காப்பாத்திக்கிறன எல்லாத்தையும் நாங்க வாழைப்பழத்தை உரிச்சி வாயிலாக வைக்க முடியும் நீங்க தான் அதை உறிச்சு சாப்பிடணுங்கிற மாதிரி இஸ்லாம் என்ன செய்யுதுன்னு கேட்டா மறுமையில தண்டனைங்கிறது நான் கொடுக்குற தண்டனை ஆனா உலகத்துல தண்டிக்க கூட நான் சொல்லவே இல்லை உலகத்துல உனக்கு சக்தி இருக்கலாம் உனக்கு உனக்கு தவறுன்னு தெரியுது இல்லை பாதுகிற இவனை என்ன செய்யணும் அதை செய்யி அதுக்குரிய தண்டனையை கொடு அப்ப தண்டனை அதை என்ன செய்யறாங்கன்னா அதை மறுக்கிறாங்க நிறைய பேர் தண்டனை கொடுக்கறத வேணாங்கிறாங்க இஸ்லாம் அப்படி கூட சொல்லலையா மறுமையில் எல்லா தண்டனையும் இருக்குது உலகத்துல எது செஞ்சாலும் கண்டுக்கிறாதீங்கன்னு சொன்னா மட்டும்தான் அந்த கேள்வி வரும் அங்கேயும் தண்டனை இருக்கிறது இங்கே நீங்க கொடுங்க இங்க வந்து நீங்க கொடுக்கணும் அங்க நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி மனிதர்களில் நல்லவர்களுக்கு சமுதாய தலைவர்களுக்கு பொறுப்புள்ளவர்களுக்கு அந்த பொறுப்பை சுமத்தி இருக்குது நல்லவங்க அதை செய்யுங்க இல்லை இப்போ உணவு இப்போ நம்ம லைஃப் ஸ்பேனில் பார்த்தீங்கன்னா ஆடு மாடு பாம்பு தவளை எல்லாத்துக்கும் ஒரு ரோல் உண்டு மூட்டைப்பூச்சி கொசு மாதிரி நோய் விளைவிக்கின்ற அந்த கொடூர கிருமிகள் பூச்சிகளையும் படைத்தது அல்லாதான் ஆமாம் ஆமாம் அது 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 பர்பஸ் என்னது அதாவதுங்க எல்லாத்துலேயுமே ஒரு பர்பஸும் இல்லைன்னு நீங்கள் வச்சா பாம்பு தேவை கண்டிப்பா இயற்கைக்கு தேவை பாம்பு தேவை தவளை தேவை தவளை குடியிருக்கூடாதுன்னு பாம்பு தேவை எல்லா கீரி தேவை இது எல்லாமே தேவையான ஒண்ணு கொசு மூட்டைப்பூச்சி கொடூர விளையக்கூடிய மைக்ரோப்ஸ் அந்த கிருமிகள் இதை இதை எதுக்கு அல்ல படைக்கணும்னு கேட்கறேன் இதை எதுக்கு படைக்கணும்னா நமக்கு கடவுள் அறிவை கொடுத்துருக்காருல்ல அந்த அறிவுக்கு வேலை கொடுக்கணும்ல அந்த வேலை கொடுக்கறதுக்கு இதெல்லாம் இருந்தா தானே இதை பத்தி நீங்க ஆய்வு செய்வீங்க இந்த கொசுவோட நீங்க ஆய்வு செஞ்சு டெங்கு வருது அத வருது அது என்னென்ன மாதிரி செய்யுது இதெல்லாம் நீங்க ஆய்வு செஞ்சு உங்க அறிவை வளர்க்கறதுக்கு உதவுதா இல்லையா நம்ம எல்லாருமே பயன் ஆனா சயின்டிஸ்ட் அறிவியல் சிந்தனைகளை மதம் மறுக்குது இல்ல மறுக்கலையா அங்க மறுக்கலையா எந்த மாதிரி மறுக்குது இல்லையா சிந்தியங்கள் ஆராய்ச்சி டார்வின் கோட்பாடா இருக்கட்டும் ஐன்ஸ்டீனா இருக்கட்டும் சர்ச்கள் எல்லாம் அவர் ஆரம்ப காலத்துல போட்டு பாட படுத்திருக்கிறாங்க உலகம் உருண்டைன்னு சொன்னது இதெல்லாம் அது இஸ்லாமியர்கள் செய்யலையே கிறிஸ்துவர்கள் செஞ்சதுக்கு நீங்க அந்த உருண்டை சொன்னதுக்கு தண்டிச்சாங்கன்னு வருது முஸ்லீம் நாடுகள் அடிப்படை கோட்பாடு ரெண்டு பேருக்கும் ஒண்ணுதானே முஸ்லீம்களுக்கு இதுக்கு இல்லையா வேற மாறுபாடு இல்லையா எந்த விஷயத்துல உலகம் உருண்டை இல்லையா உலகம் உருண்டையா இருக்கட்டும் டார்வின் கோட்பாடு கோட்பாடு பைத்திய காலத்துல அது விஞ்ஞானத்துக்கு மாத்த மாட்டதுங்க டார்வின் கோட்பாடு நாங்க மறுக்கிறோம் டார்வின் இது மட்டும் இல்லை எல்லா மதவாதியும் மறுக்கிறீங்க எல்லா மதவாதி மறுக்கிறான் அவன் எதுனால மறுக்கிறான்னு கேட்டா ஒரு படைப்பாளன் ஒருத்தனை இல்லாம ஆக்குறாங்களுங்கிறதுக்கு அவன் மறுக்கிறான் நாங்கள் எதுக்கு மறுக்கிறோம்னு கேட்டால் இந்த டார்வின் சொன்னது உளறல் அது எந்த அறிவியலும் கிடையாது வெறும் ஊகம் நீங்கள் வந்து கடவுள் மறுப்பதற்கு உதவுதுங்கிறதுனால அந்த இதை தூக்கி பிடிக்கிறீங்க டார்வினுடைய தத்துவத்தை வந்து தூக்கி பிடிக்க நியாயமே கிடையாது உதாரணமாக வந்து ஒன்றிலிருந்து ஒன்று உண்டானச்சிங்க வளர்ச்சி பரிணாமம்னு சொல்லிலை அதான டார்வின்ங்கிறது இப்போ நான் மனிதனுங்கிற பரிணாமத்துக்கு வந்துட்டேன் எத்தனை வருஷமாக மனிதனாக இருக்கிறேன் பல லட்ச வருஷங்களா இருக்கிறோம் நான் இல்ல மனித இனத்தை சொல்றேன் ஆமா ஒரு பல லட்சம் வருஷங்களாக நம்ம மனிதர்களா இருக்கிறோம் நம்ம ஏன் வேற ஒரு பெருனாவத்துக்கு போகல மனிதனவே என்னமோ இருக்கிறோம் நான் மனிதன தவளை டைனோசர் பூனை புலி அப்டிங்க தோட்டத்தை வச்சுக்கிட்டு நீங்க சொல்றீங்க என்னைக்காச்சும் அது நிருபிக்கப்பட்டிருக்கேன் நிரூபிக்கப்படல நிரூபிக்கப்படல கற்பனை ஊகம் தான் அதுக்கு நிரூபிக்கவே படல எந்த ஒரு தவளையாச்சும் அது இன்னைக்கு வந்து தவளை பள்ளியாக மாறினுச்சு அப்படின்னு ஒன்று காட்ட முடியுமா நீங்க இல்ல அப்படி மாற வேண்டியது இல்ல வேறு எப்படி மாற முடியும் அப்படிங்கிறாங்க இப்போ மனிதர்களே ஹோமோ செப்டியன்ஸ் ஹோமோ நீண்டதால் இதில் இருந்து வந்திருக்குன்னு அவங்க ப்ரூவ் பண்ணிட்டு தானே ப்ரூஃப் பண்ணல அவன் என்ன செய்கிறான்னு கேட்டா உதாரணமாக சில சொல்கிறான் அதாவது ஏன் வந்து ஒட்டை சிங்கிக்கு கழுத்து நீண்டது அப்படின்னு கேட்டா உணவு வைரத்துல இருந்துச்சான் ஆமா எட்டி எட்டி பாத்துச்சான் எட்டலையான் அந்த முயற்சி பண்ணதுனால ஒரு நூலளவுக்கு கொஞ்சம் கழுத்து கூடுச்சான் அதனுடைய சந்ததி அதே மாதிரி செஞ்சுச்சான் அது ஒரு நூலளவு கூட்டுனுச்சான் இப்படியே கூடி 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 நமக்கு பெரிய கழுத்து தான் வேணும் அப்படின்ற ஒரு அந்த சிந்தனையை கடத்திக்கிட்டே வந்துச்சான் கடைசியாக வந்து இந்த அளவுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிவிட்டு ஒட்டை சிவங்கி ஒரு காரணம் சொல்கிறீங்க அந்த ஒட்டைய மட்டும் மட்டும்தான் மேலே உள்ளதை எடுக்க ஆடுக்கு தேவையில்லையா அது மாட்டுக்கு தேவையில்லையா அந்த ஒட்டைய சொன்ன அந்த காரணம் வந்து கேட்க நல்லா இருக்கே தவிர ஒட்டையை சிவங்கி கழுத்து வளர்ந்ததுக்கு அதான் காரணம்னு சொன்னால் அதே காரணம் ஆடு மாட்டுக்கு இருக்கா இல்லையா ஆடுகளுக்கும் இலைதலை மேலே இருந்து எடுக்க முடியுமா அதனுடைய கழுத்தும் வளர்ந்தது தான் நல்லா தானே இருக்கு அதுவும் ஆசைப்படத்தான செய் முயற்சி பண்ணத்தானே செய்கிறது ஆடு முயற்சி பண்ணதுனால அடுத்த ஜெனரேஷனுக்கு ஜெனரேஷன்களுடைய வாழ்நிலை சூழல் மாறி இருக்கலாம் இல்லைங்களா இல்லை இல்லை இந்த காரணம் இது தானே சொல்றீங்க அதாவது அந்த உணவு கிடைக்கு உயரமாக இருந்த காரணத்தினால் முயற்சி பண்ண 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 கழுத்து பெருசாகணுங்கிற ஒரு ப்ரோக்ராம் வந்து அதில் அமைக்கப்பட்டு அடுத்தடுத்து அடுத்தடுத்து அடுத்து பெருசா வளர்ந்து சோ நீங்க பரிணாம கோட்பாடையே நீங்க மறுக்குறீங்க நம்ம போய் தானங்க கற்பனை அதை நீங்க ஏற்கலை நான் கேக்குற மற்றபடி அறிவியல் கருத்துகள ஏத்துக்க அறிவியல் ஏத்துக்கு பரிணாம ஆக்சரா ஏத்து பரிணாமமே அறிவியலா இருந்தால் ஏத்துக்கிருவோம் நாம் என்ன கேட்கறோம் அப்படின்னு கேட்டா நீங்க வந்து ஒரு சம்பந்தம் இல்லாத ஒரு ஊகமா சொல்றீங்க பரிணாமம் என்று சொன்னால் மனிதனோட அத நிறுத்தி வச்சவன் யார் மனிதனுக்கு அடுத்த பரிணாம ஏன் இல்ல பரிணாமம் வந்துகிட்டே இருக்கணுமா இல்லை அதுக்கு மேலே நமக்கு மேலே இன்னொன்று போகலாம்ல இனிமே கூட வரலாம் இன்னொரு ஆயிரம் நூற்றாண்டுகள் எத்தனை லட்சம் வருஷத்துக்கு மேலே போச்சா இனிமேல் என்ன வரப்போகுது மனிதன் வந்து அதே நிலையில இருந்துகிட்டு இருக்கான் மனித தன்மையிலேருந்து கொஞ்சம் கூட மாறலையே அதை விட இன்னொன்று என்னன்னு கேட்டால் பரிணாமத்தினால சில உறுப்புகள் வளர்றது போகிறதுக்கு நீங்கள் காரணம் சொல்கிறீங்க பகுத்தறிவு வளருவதற்கு பரிணாமத்தில் என்ன காரணம் இருக்கு நான் உலகத்தில் வாழ்வதற்கு பகுத்தறிவு தேவையா பகுத்தறிவுன்ற தேவையா பகுத்தறிவு குரங்காக இருந்துருக்குல்ல அது வாழ்வதற்கு பகுத்தறிவு தேவையா அது வாழ்ற குரங்கு வாழ மனிதனுக்கு பகுத்தறிவு இல்லை நாங்கள் குரங்குல தானே உண்டானங்கிறீங்க ஆமாம் அப்போ குரங்குக்கு தேவையாக இருந்தால் தானே மனுஷனுக்கு தேவைப்பட்டிருக்கேன் குரங்குக்கு அந்த பகுத்தறிவு பகுத்தறிவு இல்லாமல் வாழ முடியலையா அப்படின்னு ஒரு ஒரு கட்டம் எந்த காலத்தில் இருந்திருக்குதா உலகத்தில் உயிர் வாழ்வதற்கு பகுத்தறிவு தேவையே இல்லை அப்போ பகுத்தறிவு இருக்குது அப்போ ஸ்பெஷலாக நமக்கு தரப்படுதே தவிர பரிணாமத்தின் மூலம் அது கிடைக்கவே இல்லை நமக்கு ஸ்பெஷலாக அந்த தரப்படுகிறது அது போக நீங்கள் பார்க்கணும் இப்போ நவீன உலகத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இப்போ வந்து விஞ்ஞானத்தில் ஆய்வு செஞ்சு என்ன செய்யலான்னு கேட்டால் எவன் எவன் எதுலேருந்து வந்தான்னு கண்டுபிடிக்கலாம் இப்போ மனிதன் வந்து நீங்கள் குரங்குலேருந்து நமக்கு முந்தின ஸ்டேஜ் குரங்கு அப்படி வைங்களேன் நமக்கு முந்தின ஸ்டேஜ் குரங்குன்னு சொன்னால் குரங்குடைய மரபணு மனுஷ மரபணு குரங்குடைய இரத்தம் மனுஷ ரத்தம் இதெல்லாம் ஆய்வு செஞ்சு அப்படி நெருக்கமாக இருக்குன்னு கண்டுபிடிச்சாங்களே ஏதாச்சும் இல்லை ஆனால் மனிதனுக்கு நெருக்கமாக பன்றி தான் இருக்குங்கிறாங்க மனிதனுக்கு நெருக்கம் எதுன்னு கேட்டீங்கன்னா பன்றி பன்றியுடைய ரத்தத்தை மனுஷனுக்கு இப்போ செலுத்திட்டாங்க பன்றியுடைய இதயத்தையும் மனுஷனுக்கு செலுத்திட்டாங்க செலுத்தி ஆறு மாதம் என்னமோ ஒரு வருஷம் உயிரோட வாழ்ந்துட்டு ஒரு ஒராள் அப்போ பன்றியுடைய இதயம் வந்து மனுஷ இதயத்துக்கு நெருக்கமாக இருக்குது உங்கள் பரிணாமம் உண்மையாக இருந்தால் தான் நெருக்கமாக இருக்கணும் நம்ம ஏ நமக்கு அடுத்த ஸ்டேஜில் எதிர்க்க தான் நான் நெருக்கமாக இருக்கணு அது உங்கள் ஆனால் பரிணாம கோட்பாடு அதனுடைய தொடர்ச்சியாக அறிவியல் கான்செப்டுகள் இன்னும் வந்துக்கிட்டு தான் இருக்குது அறிவையில இல்லைங்க அது அது இந்த பரிணாமம் சம்பந்தமாகவே கடவுள் மறுப்பாளர்களோட நாங்கள் விவாதம் பண்ணிருக்கிறோம் கடவுள் மறுப்பாளர்களோ பரிணாமத்தை எல்லாம் சொன்னாங்க நாங்க போட்டு காட்டின எல்லா ஆதாரத்தையும் நாங்க வந்து இதெல்லாம் வந்து கிராஃபிக்கில் வரைஞ்சதுங்க நீங்க இது ஆதாரம்னு காட்டுறீ இப்படி வளர்ந்து இப்படி வரைஞ்சி கிராஃபிக் அது பயோடெக்னாலஜி அந்த அந்த அடிப்பில் தானே நிறைய வருது அதுதான் இது கிடையவே கிடையாது பரிணாமங்கிறது வந்து விஞ்ஞானத்துக்கு மாத்தமானதுங்க எந்த ஒரு விஞ்ஞானத்தை இஸ்லாமிய இருக்குது விஞ்ஞானத்தை ஏத்துக்குது புது புது கண்டுபிடிப்புகளை கண்டிப்பா கண்டுபிடிங்க தேடுங்க ஆராயுங்கன்ற வசனம் எவ்வளவு குரான் இருக்குது சிந்திக்க மாட்டீர்களான்னு கேட்கிற வசன குரான் நிறைய இருக்குது அறிவு தோன்றது ஆனா பரிணாமம் முதல் முதலியா போன் வந்தது முதல் முதல் ட்ரெயின் கண்டுபிடிச்சப்பெல்லாம் இஸ்லாம் அதை எதிர்க்கல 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 நிறைய உண்டாக்கி இருக்கிறாங்க இஸ்லாமியர்கள் வந்து அவ்வளவு விஷயங்களை கடந்த காலத்துல கண்டுபிடிச்சிருக்கிறாங்க ஐரோப்பால இருந்த சயின்ஸ்க்கு எதிரானவங்க கிடையாது இருந்த கண்டம் ஐரோப்பா இருக்கும் பொழுது உலகத்துக்கு அறிவை சொல்லி கொடுத்தது முஸ்லிம்கள் தான் அதனால முஸ்லீம் மன்னர்கள் வந்து அந்த அறிவுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தாங்க ஏன்னா குரான் அப்படி சொல்ற காரணத்தினால அதனால நாங்கள் அறிவியலுக்கு இஸ்லாம் எதிரவே கிடையாது அதுல மாற்றம் கிடையாது ஆனால் பரிணாம வளர்ச்சி நீங்க சொல்லுவது வந்து அது எப்படி இல்லை பொய்யா சொல்றீங்க அதாவது ஆடுங்கிறது அது தனி புரோகிராம் அது வந்து மாடாக வருவதற்குரிய எந்த ஒரு இது கிடையவே கிடையாது ஒவ்வொன்றும் தனித்தனி படைப்பு தான் அது அதுக்குரிய மரபணோட அது இருக்கிறதே தவிர இன்னொன்று டெவலப் ஆகி வளர்ந்து அப்படின்னு சொன்னது வந்து நீங்கள் தோற்றத்தை பார்த்து அவர் கண்டுபிடிக்கிறீங்க நெருக்கமாக இருக்கு இது பள்ளிக்கிறது ஓனானா இருக்குது ஆனால் அப்படி இப்படி கற்பனையில் வரைஞ்சிக்கிட்டு நீங்கள் என்ன செய்றீங்க அது உரிய அறிவி அறிவியல் மாதிரி சொல்றீங்க அறிவியலே கிடையாது அறிவியல் அறிவியல் இது கிடையாது ஓகே அப்போ உங்களுடைய கான்சர் அப்படி சைத்தான் ஒருத்தர் உருவம் கிடையாது சைத்தானுக்கு ஒரு சிந்தனை சிந்தனையில் தான் சைத்தான்கிறவன் கண்ணுக்கு தெரியாமல் உள்ளத்திலே மறைந்திருந்து கொண்டு தவறான எண்ணங்களை போடுபவன் அப்படின்னு தான் சைத்தானுக்கு டெஃபினேஷன் ஆனால் பேய்ங்கிறாங்கல்ல பேய்ங்கிறது என்ன சொல்றாங்கன்னு கேட்டால் இறந்து போன ஒருத்தனுடைய ஆவி அந்த அந்த சைஸ்லாம் நம்புதா இறந்து போனவனுடைய ஆவி வந்து இந்த உலகத்துக்கு வரவே முடியாது என்று இஸ்லாம் சொல்கிறது ஒருத்தன் இறந்தானால என்ன அர்த்தம்னு கேட்டால் அந்த உயிரை இறைவன் கைப்பற்றி கொண்டான் அவளை திருப்பி வர முடியாது இறைவன் கைப்பற்றி கொண்டா லாக்கு போல வச்சா தப்பிச்சு வர முடியுமா உயிரை கூட ஜெயிலில் போட்ட மாதிரி அப்போ இறைவனுடைய கண்ட்ரோலில் இருக்கிற காரணத்தினால எந்த உயிர் கைப்பற்றப்பட்டாலும் சரி அவைகள் திரும்ப இந்த உலகத்தோடு ஒரு தொடர்பும் கிடையாது இந்த உலகத்துடைய தொடர்பை ம அறுத்து எறிவதற்கு பேர் தான் மரணம் இந்த உலகத்துக்கும் உனக்கும் உள்ள தொடர்பு கிடையாதுன்னு சொல்கிறதுக்கு பேர் தான் மரணம்னு சொல்லுது அதனால செத்துப்போனை நல்லவனாக இருந்தாலும் சரி கெட்டவனாக இருந்தாலும் சரி அந்த ஆவிகள் இங்கே வராது அல்லாவுடைய கண்ட்ரோலில் இருக்கிறது எங்கள் நம்பிக்கை பிரகாரம் அதனால் பேயை நாங்கள் நம்ப மாட்டோம் நாம சைத்தான நம்பவும் பேய நம்ப மாட்டோம் சைத்தான்கிறது உள்ளத்துல பேய் பிசாஸ் நம்பிக்கை பேய் பிசாத நாங்க நம்ப கூடாது சூனியம் இது அதெல்லாம் கிடையாது பேய் பிசாத நாங்க நம்பினோம்னா இஸ்லாத்துக்கு மாற்றமானது ஓகே ஓகே அந்த நம்பிக்கை அந்த நம்பிக்கை இஸ்லாத்துல கிடையாது அப்ப சைத்தான்

இறைவன்னால ஒரு உருவம் உள்ள வந்தானுங்க இறைவன் இறைவனா உருவமற்ற இறைவன் இஸ்லாமிய கருத்து இல்லங்க உருவம் இருக்குன்னு நமக்கு தெரியாது மனிதன் மாதிரி தான் இருப்பார் மனிதன் மாதிரிங்கிறது சொல்ல முடியாது அவருக்கே மனிதன் மாதிரி தான் கடவுளை பாக்குது அவருக்கு உரிய உருவத்துல இருப்பாரு இறைவனுக்கு உருவமே இல்லைன்னா வெறுமனே சக்தி மாதிரி நினைக்கிறாங்க டிரஸ் என்ன டிரஸ் உடையலாம் அதெல்லாம் இறைவனை பத்தி நம்ம பார்த்தா தான் சொல்ல முடியும் இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா இறைவன் ஒருத்தன் இருக்கிறான் அவனுக்கு என்ன உருவமோ அந்த உருவத்தில் இருக்கிறான் அதை வந்து நீங்க பாக்குறதுக்கு உங்களுடைய பவர் இல்ல மறுமை நாளில் திரும்ப உயிர்ப்பித்து எழும்போது அதை பார்ப்பதற்குரிய பவரோட நீங்கள் எழுப்பப்படுவீங்க உங்களுக்கு முழு நிலவு காட்சி தருவதைப் போல உங்களுக்கு இறைவனை நீங்கள் பார்ப்பீர்கள் சாத்தானையும் பார்க்கலாம் எல்லாத்தையும் பார்க்கலாம் சாத்தான் மழக்குங்கிற எல்லாத்தையும் பார்க்கலாம் எல்லாரும் அந்த அந்த பார்வை வேற பார்வை நம்ம திரும்ப எழுப்பப்படும் பொழுது இதே மாதிரியான பலவீனங்கள் உள்ளவர்களாக எழுப்பப்பட மாட்டோம் பலவீனங்கள் அற்றவர்களாக மனிதர்கள் திரும்ப உயிர்ப்பிக்கப்படுவாங்கிறதுனால அவங்களுக்கு எல்லாத்தையும் பார்க்க முடியும் இப்போ இந்த கண்ணை கொண்டு பார்க்க முடியாதுன்னு இஸ்லாம் சொல்லுது கடவுள் உருவமற்றவருங்கிறது சில நாகூரணிவா பாட்டில் உருவமற்ற இறைவனுக்கு உண்மையானவர்னு படிப்பாரு அதை வச்சுக்கிட்டு அப்படி வழங்கிட்டாங்க இறைவன் உருவமற்றவன் இஸ்லாம் நம்பிக்கை இல்லை இறைவனுக்கே உள்ள உரு உருவமற்றவன ஒன்றும் இல்லட்ட ஒன்றும் இல்லாது என்ன செய்யும் அப்போ மறுமையிலே அல்லாவை பார்க்கலாம் அல்லாவை பார்க்கலாம் கண்டிப்பாக பார்க்கலாம் அல்லாஹ் உரையாடுவான் நல்லா விசாரிப்பான் அப்படி அப்படிங்கிறலாம் நிறைய ஆதாரங்கள் குரான்ல இருக்கிறது அருமையில் நாங்கள் இறைவனை பார்ப்போம் தான் இறைவன் யாருன்னு தெரியும் அந்த அது வரைக்கும் இறைவனுடைய அந்த ஆற்றில தான் உணர முடியும் ம் இறைவன் உங்களுக்கு சக்தி உள்ளவனாக இருக்கிறான்னு உணர முடியும் ஒரு இதுவும் வழக்கம் போல நம்ம வளமையான ஒரு ஒரு லாஜிக்கான உரையாடல் மாறுபட்ட முரண்பட்ட கேள்விகள் நீங்கள் அந்த லாஜிக்கோடு அணுகிற விதம் எப்படி எங்க மதத்தில் இது என்ன சொல்லியிருக்கு சயின்ஸுக்கும் எங்களுக்குள்ள வித்தியாசம் என்ன எந்த இடத்துல சயின்ஸில் வேறுபடுறோம் இதை எப்படி புரிஞ்சுக்கணுங்கிறத இஸ்லாமியர்கள் மட்டும் இல்லாமல் இஸ்லாமியில் அல்லாதவர்கள் மற்றவங்களும் சரி என்ன இதில் சொல்லியிருக்கிறாங்க ஒருவேளை உங்களோட அவங்க விவாதத்துக்கு வந்தா கூட விவாதத்துக்கு பேசுதா கூட அதை தெரிஞ்சுக்கலாம்ல அது என்னன்னு தெரிந்து கொள்வதற்கு வாய்ப்பா இருக்கும்னு தான் நம்ம தொடர்ச்சியா இந்த மாதிரியான கருத்துக்களை மக்கள்கிட்ட சொல்றோம் முதல் ஒரு விஷயத்தை ஏற்பதும் மறுப்பதும் அது இருந்து தானே வருது ஆமா கண்டிப்பா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டா தானே எதை பத்தியும் பாரதியாரை பத்தியோ வேணாம் மறுக்கிறோமோ விமர்சிக்கிறோமோ அவரை படிச்சா தானே வர முடியும் ஸோ அந்த விதத்தில் இது மக்களுக்கு பயனுள்ள வகையில் அவங்க புரிந்து கொள்ளும் வகையில் பல்வேறு கருத்தில் எடுத்து வச்சுங்க மிக்க நன்றி